இருக்கிறது.
மனக்கவலையாக இருக்கிறது.
மனைவி பார்த்து சொல்லுகிறா, ஏ மன்னவா மணவாளா.
என்னங்க ஏ ஏ உங்க காது வேண்டாம் சிலவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆ அப்படி கூப்பிடுவாங்க,
காது கேட்காம புருஷன் இருக்குமா? ஆ கடைக்கு வெளியே வெளியே நீங்க போவேலாம் நாலு பூரி வாங்கிட்டு வாங்க.
அப்படி கூப்பிடுதா. ஆ நாலு பூரின்னு.
ஆ சின்ன பையன் அழுது அவதான் நீங்க இருக்கும்பா.
சரி சரி. ஆ பிள்ளை மேல வழி போட்டுருவாங்க.
ஆ
அப்போ பார்த்து சொல்லுகிறா கோசல, ஏ மன்னவனே மணவாளா, முப்பது வயதாச்சு மன்னா, எனக்கு முடிதறிக்க ஒரு பிள்ளை இல்லையே.
ஆ சாப்பிடுங்க. ஐயோ தெய்வமே,
நாற்பது வயதாச்சு மன்னா, எனக்கு நாடாள ஒரு பிள்ளை இல்லையே.
பிள்ளை என்பதோ நமக்கு இல்லையே.
ஐம்பது வயதாச்சு மன்னா, எனக்கு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, என்ன ஆதரிக்க ஒரு பிள்ளை இல்லை.
ஆமா சுவாமி. ஐயோ பாவி தெய்வமே.
பிள்ளை இல்லைன்னு சொன்னா அந்த பெண்களுக்கு தானே வருத்தம்.
ஆ எப்படி நீ அழாதம்மா, நீ அழுதுன்னு வச்சுக்க, உன் உடம்பு இந்த உடம்பு ஈ ஈக்கு உடம்பு, உனக்கு எலும்புடுக்கி நோய் வரும்ல.
எலும்புரிக்கு நோய் வந்துடும்.
ஆ ஆ சரி.
ஆமா. அப்போ பார்த்து சொல்லுகிறா, எதிர்த்த வீட்டுக்காரிய பாரு, ஏழு பிள்ளைக்கு தாயா இருக்கா.
ஆ ஆமா, அது மட்டும் இல்லைங்க, காண வீட்டு கவிதா வாக்கப்பட்டு வந்து மூணு மாசம் ஆச்சு.
ஆ மூணு மாசம்.
நான் வெளியே தலை வாசல்ல அரண்மனை வாசல்ல நிற்கேன். என் காத்துல விழ முடியாது சொல்லுதா.
சரி, என்ன சொல்லுறா?
என்ன சொல்றா தெரியுமா?
ஆ
என்ன இப்படின்னா என்ன பிள்ளை இப்படிங்க அப்படின்னு அந்த ஐயா கேட்காரு.
ஆ ஆ சரி.
நீங்க அப்பா போறீங்க லூசு, எனக்கு எப்படி இருக்கும் ஈரக்கொலை எப்படி எப்படி அப்படியே இங்கே போட்டு இருக்கு.
அப்ப இவளுக்கு எப்படியா இருக்கும்? சங்கடமா தானே இருக்கும். ஆமா.
ஆ
பக்கத்து வீட்டுக்காரி பத்து பிள்ளை வச்சிருக்கா.
தண்ணி ஓட்ட மாதிரி.
அடுத்த வீட்டு அனிதா என் கூட தான் படிச்சா.
ஆ சரி
ரெண்டு பேத்துக்கும் ஒரே நாளையில தான் கல்யாணம் முடிஞ்சது. ஆனா அவ வயித்துல ஆறு பிள்ளை இருக்கு.
சரி, அப்படின்னு வேற வேலை இல்லையா அப்போ?
அப்படித்தான் போலயே.
சரி இருக்கட்டும்.
அதை முடிச்சுட்டு கொரோனா லீவ்ல அங்க போயிட்டாரு.
அங்கேயும் போயிட்டாரு.
இல்லைன்னு சொன்னா அதுக்கு மேல வாய்ப்பு இருந்திருக்கும் போல.
ஆஹா, அப்புறம் நல்ல வேலை நல்ல வேலை.
ஏன் ஆஹ் என் வயித்துல ஒரு புழுவும் இல்ல பூச்சியும் இல்லையே மண்ணா அப்படின்னு சொல்லி மூன்று மனைவிமார்களும் ஒருத்தி ஒருத்தி அழுது புலம்புகிறா, கண்ணீரை வடிக்கிறா.
ஐயோ தெய்வமே. ஆமா, கைய கொண்டு வளர்த்தாங்க.
ஆமா.
சரி.
தன் கணவனாகப்பட்ட தசரத சக்கரவர்த்தி அழைத்து என்னை எப்படி எப்படி எல்லாம் அழுது புலம்புகிறா தெரியுமா?
ஆமா, என்ன எப்படி அழுது குழம்புகிறா?
சுவாமி எங்க நவா ராஜ மன்னா, எனக்கு வாய்த்த பிராணநாதா, என் மலடி நல்ல மலடி என்று மாநிலத்தில் ஏசலாமா? என் மலடி மட்டும் மாறும் முன்னே மாறும் நான் மாண்டிட்டாலும் குற்றம் இல்லை. ஐயோ மாறும் முன்னே
நான் மாட்டிட்டாலும் குற்றம் இல்லை குற்றம். ஏ
எங்கனவா எனதானே பிராணநாதா, நான் வீணாக பிறக்கலாமா, இந்த பூமியில வாழலாமா, நாம் மங்கையாக பிறக்கலாமா, மலடி மாநிலத்தில் வாழலாமா?
நம்ம
ஏ மன்னவா,
ஏ
அழுவாளா?
மாநிலத்தில் வாழலாமோ?
ஏ மன்னா, அரண்மனையை விட்டு வெளியே வீடு தாண்ட முடியல.
சீமத்து சிங்கமே, தலையை காட்ட முடியல, சகனம் பார்த்தா அந்த வாதம் மறுபடியும் முழிக்காத.
தருணம் பார்த்தா அவ முகத்துல முழிக்காதங்க. ஒரு நல்ல காரியத்துக்கு கெட்டிய காரியத்துக்கு என்ன கூப்பிடுவாளா?
பணம் இருந்தா அவ வீட்டுக்குள்ள இருக்கும்.
ஆஹ் பணத்தை பந்தியில வை, பணத்தை குப்பையில போடு அப்படிங்க.
ஆஹ் நமக்காக தரப்போறா. ஆமா ஆமா.
அப்போ பார்த்தா மூன்று மனைவிமார்களும் என்ன மலடி நல்ல மலடி என்று மாநிலத்தில் ஏசுகிறார்களும் அண்ணா.
என்ன எஞ்சாமி எந்துரையே
என் மலடி வட்ட மாதம் ஒண்ண சண்டாளி மாட்டிட்டாலும் குத்தம் இல்லை.
ஏய் வாயத்தளவு என்ன படத்துக்கு சாவுக்கு முடிவு எடுக்க?
நான் பெண்ணா பிறக்கலாமா, இந்த பூமியில வாழலாமா, மங்கையாக பிறக்கலாமா, ஒரு மதலை இல்லாத மலடி இந்த மாநிலத்தில் வாழலாமா என்று சொல்லி அழுவுறா புலம்புறா அளவாட்டப்படுதா.
ஐயோ தெய்வமே அப்படி என்று சொல்லி அடடடடடா.
அப்போ தசரதர் சக்கரவர்த்தி ஆறுதலை சொல்லுறாரு.
நாட்டுல வாழ்ந்தாலும் இயேசுவும் தாழ்ந்தாலும் இயேசு, பிள்ளை இருந்தா பிள்ளை இருக்குமா, பிள்ளை இல்லைன்னு சொல்லி பிள்ளை இல்லைம்பா.
தாழ்ந்தாலும் ஏசும் இருக்கும். பணம் இருந்தா பணக்காரன், அவன் பணத்து முறை காட்டுதான் முடியுமா?
எங்க இருந்து வந்துச்சு? நேற்று சாணி மறைக்கு கிடந்தான், இன்னைக்கு பாரு கார்ல போறாங்க.
ஆஹ் அப்படியுமா.
ஆமா, கால் மறைக்கு கிடந்தா வச்சுக்கோ, எப்படி வாழ்ந்த குடும்பம் இப்படி போச்சு.
பணம் இல்லைன்னு சொன்னா ஆஹ் இப்படி இருக்க இவனுக்கு இத்தனை பிள்ளை தேவையா?
நாக்குக்கு கட்டுப்பாடே இல்லை, எதையும் சொல்லும்.
கட்டுப்பாடே கிடையாது. ஆஹ் ஆனா அதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது.
ஆஹா,
நம்ம தொழிலை நம்ம நல்ல முறையில பார்த்துக்கிட்டு போனா கடவுள் கவனம் நமக்கு எப்பவுமே இருக்கும்ல.
கண்டிப்பா உண்மை, உண்மைக்கா உண்மைக்கா.
ஆஹ் அப்போ தசரதர் சக்கரவர்த்தி ஆறுதலை சொல்கிறாரு.
ஆ, நான் ஒண்ணு நினைச்சிருக்கேன், கைத்தார் பஸ் ஸ்டாண்டு என் பேருக்கு என் பேருக்கு முடிஞ்சதுன்னா அடுத்த ஆண்டு மாலை வாங்கி போடுவோம்னு நினைச்சிருக்கேன்.
என்ன? சரி, யாருக்கு? உங்க பொண்டாட்டிக்கா?
எனக்கு ஆனா பேர் என் பேர்ல முடியணும், பட்டா தன்னாலே மாறணும்.
முடியணும். என் பேர்ல தான் இருக்கு, போகும்போது எழுதி தந்துட்டு போறேன்.
உன் பேர்ல என்னது
முருகன் கோயில் கிழக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் கிழக்கு வாங்கியிருக்கியா?
எங்க?
நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில்
அது உங்க பொண்டாட்டி பேர்ல இருக்குது.
அது வள்ளி பேர்ல இருக்கும்.
ஆ, அது இந்த மெயின் ரோட்ல வேணுங்க.
ஆஹ்
ஆ,
அப்ப அந்த தசரதர் சக்கரவர்த்தி ஆறுதலை சொல்லுகிறாரு.
ஆமா.
ஏட்டி கோசல கைகேசி சுமித்ரை மூணு பேரும் பிள்ளை இல்ல பிள்ளைன்னு அழாதம்மா.
எங்க பிள்ளை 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 சக்காமுக்கா வியாபாரமா கடையில போய் மார்க்கெட்ல வியாபாரம் இருக்கு.
ஆமா, அப்படி வாங்க முடியாதுல்ல.
சும்மா என்ன பிள்ளை பிள்ளைங்கிற?
உனக்கு ஆண் குழந்தை மேல ஆசை இருக்கா?
ஆ, சுவாவியமா இருக்கும்.
என்ன எடுத்து வச்சுக்க. உன்னை எனக்கு பெண் குழந்தை மேல ஆசை இருக்கா? உங்க மூணு பேரையும் நான் வச்சுக்கிடுவேன்
எனக்கு உனக்கும் தான் இருக்கும். அது தருணம் நல்லா தான் இருக்கும்.
அப்படின்னு தசரதர் சக்கர சக்கரவர்த்தி சொல்லுகிறாரு.
உலகம் வந்து ஒத்துக்கிடாது.
மூணு மனைவியும் சொல்லுதா.
ஏ பிள்ளை இல்லைன்னா கவலைப்படுறியா?
அம்மா ஆ, அடடா, அழகா இருக்கும் பாரு.
நீ எதுக்கு வாங்க?
உங்க பேர் என்னங்க?
ஆ, எதுக்கு வளைங்களா?
வணக்கம். உங்களுக்கு கொடுத்த பாம்பு வசனே இல்லையா?
ஏன் அண்ணா நமக்கு நமக்குள்ள சொல்லிக்கிறோம், உமக்கு நான் பிள்ளை, எனக்கு நீங்க பிள்ளைன்னு சொல்லி.
ஏய், வீட்டுக்குள்ள அரண்மனைக்குள்ள சொல்லிக்கலாம்.
இப்படி ஒரு அன்னதானம் நடக்கும் போது கூட்டத்துல போய் சாப்பிட உட்கார்ந்து இருப்பேன்.
ஆமா, தாய் வா.
என் கூட படுதா உனக்கு எத்தனை புருஷன்டி அப்படின்னா கேப்பா.
ஆ, அது கேட்க மாட்டா.
எத்தனை பிள்ளைகள் இருக்குன்னு தானே கேப்பா.
உனக்கு பிறந்தது தானே ஊரானுக்கு பிறந்தது தானேன்னு கேட்பா.
அப்படியே கேப்பா.
உனக்கு பிறந்தா ஆம்பளை பிள்ளை வீட்லயே இருப்பான். நீ அறுவடை கொடுத்து வந்தாலும் அடுத்த பிள்ளை அடுத்த பிள்ளை தானே.
வீட்லயே இருப்பா. ஆமா சரி, ஊராம் பிள்ளை பெண் பிள்ளை.
ஊட்டி ஊட்டி வள, அது ஊரை விட்டு பிள்ளை, அதான் பெண் பிள்ளை. ஆ சரி.
அப்போ பார்த்து சொல்லுறா, ஊரார் வந்து கேட்டாருன்னு சொன்னா நான் இதுதான் என் பிள்ளைன்னு உங்களை பார்த்து கை காட்ட முடியுமா?
ஆஹா, ஆமா.
முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி அழுகிறா, புலம்புகிற, ஆளோட்டப்படுகிறா.
ஓஹோ,
என் மன்னவனே என் மணவாளா, எனக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லி இப்ப பிள்ளை இல்லைனாலும் பரவாயில்லை, ஓடுது.
மனவா மனவாளா. ஆமா, இப்போ ரத்த ஓட்டம் ஓடுது. ஆமா, எப்போ வரும்?
நமக்குன்னு ஒரு காலம் வரும் தானே, ஆண்டு அனுபவிச்சுட்டு போமே கல்யாணம்.
ஆ, நாலு நாள் மண்டபம் போக குடிக்கு.
ஆமா, அப்படி போகும்போது எனக்கு ஏகப்பட்ட போராட்டம்.
ஆ, என்னெல்லாம் போராட்டம் உனக்கு?
மண்ணா கோலத்தாங்கரை ஓரம் கரை ஓரம் ஓடம் ஓடைக்கே ஓடம் ஓடைக்கே போராட்டம். ஏ மன்னவா ஏ மணவாளா கோடம் எடுக்கே
போராட்டம்.
அந்த ஆத்தாங்கரை ஓரோ கரை ஓரோ அங்கோங்கரைக்கே அங்கோங்கரைக்கே போராட்டோ. ஏ மன்னவா ஏ மணவாளா அப்போ மூன்று மனைவிமார்களும் அழுது புலம்புறாய்யா.
ஆமா, சரி.
இப்ப பிள்ளை இல்லைனாலும் பரவாயில்ல, கடைசி ஆண்டு அனுபவிச்சு போகும்போது அந்த குளத்தாங்கரையில எனக்கு குடம் எடுக்க போராட்டம் வருமா மன்னா?
போராட்டம் மாறாட்டம் வருமண்ணா.
ஆத்தாங்கரையில என்ன அங்கங்கரைக்க போராட்டம் வரும்ல.
இந்த மாதிரி வசதியா இருந்தா சொல்லுவான், நான் தான் ஈவு கையை செய்வோமா.
சரி அப்படின்னு சொல்லி முன்னால வந்து நிப்பான்.
பணம் இருந்தா தான்.
ஆமா ஆஹ் ஆஹ் அப்படின்னு சொல்லி போயிருவோம்யா.
பணம் இல்லைன்னு வச்சுக்க, எங்க அம்மா சொல்லுவாங்க, கொஞ்சம்னு சொல்லுவாங்க. ஆமா, அப்படியே அங்குடி போயிடுவோம்.
ஆஹ் அப்ப பார்த்தார், அது தசரதர் சக்கரவர்த்தி சொல்லுகிறாரு, பிள்ளைகளை பிள்ளைகள் அழாதீங்கம்மா என்று சொல்லி குலகுருகிட்ட போய் கேட்போம்னு சொல்லி கேட்கிறாரு.
ஆ சரி. என்ன? ஆ நல்ல ஐடியா.
ஏன்னா அவர் வார்த்தையை தட்டாம இருக்கவர்தான் தசரதர் சக்கரவர்த்தி.
ஆ குருவுல்லா.
ஆமா, அப்போ குல குருவாகப்பட்ட வசிஷ்டர் இடத்துல போய் கேட்கிறார், ஏ ஐயா குலகுருவே, எனக்கு இத்தனை வருஷம் ஆச்சே, நீங்க சொன்ன சொல்படிக்குத்தானே மூன்று பட்டத்து இளவரசிகளை மணம் முடித்தேன்.
ஆ சரி சுவாமி. ஆமா, நீங்க என்ன சொல்றீங்களோ அது மாதிரி கிளீனா நான் நடந்துட்டு வரேன்.
அப்படி மூன்று பெண்களை மணம் முடிச்சு எனக்கு பிள்ளை இல்லையே, நான் என்னத்தான் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி குலகுருட்ட கேட்கும் பொழுது வசிஷ்டர் சொல்லுகிறார், ஏ அப்பா தசரதா, பிள்ளை இல்லைன்னு கவலைப்படாத, இத்தனை நாள் நீ தர்மம் தானே செய்து வந்த, தர்மம் செய்த கையால நீ அதர்மம் செய்ய வேண்டும் அப்பா.
ஆமா, ஆள பிள்ளை எனக்கு இல்லையே சுவாமி. அம்மா என்ன சுவாமி? ஆமா, உண்மைதான். அதர்மம்னா எப்படி சாமி செய்ய வேண்டும்?
அதர்மம் செய்யணும்னு சொன்னா தர்மமே செய்யக்கூடாது எந்த நேரமும், அதனால ஒரு அளவோடத்தான் செய்யணும்.
ஆ பார்த்துக்கோங்க, ஒரு பொண்டாட்டி தர்மம் செஞ்சா புருஷன் ரெண்டு பேரும் வெட்டிட்டு வரணும்.
ஆ, அப்படி இல்லையா?
அப்படியா? அப்போ
அதர்மம் செய்யணும்னு சொன்னா ஆயிரம் மத யானைகளை அம்பால் எய்ய வேண்டும்.
ஆ ஓஹோ, ஓ அப்படி செய்யணுமோ?
ஆயிரம் மத யானை கொன்னாதான் உனக்கு பிள்ளை இருக்கும்பா.
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, ஆயிரம் யானையை கொல்லணும்
ஆயிரம் யானையை கொன்னாதான் உனக்கு பிள்ளை
சுவாமி. ஆயிரம் யானையை கொல்வதற்கும் ஆழப்பிள்ளை பிறப்பதற்கும் இவர் வருத்தப்படுறாரு.
அப்படின்னு சொல்லி கேட்காரு.
சரி,
ஏன்னா இத்தனை நாள் தர்மத்தையே செஞ்ச மனுஷன் அவரை எப்படியா ஆயிரம் அம்பா ஆயிரம் யானையா கொல்ல முடியும்?
ஆமா, பச்சை புள்ள பதுங்க மிதிக்க மாட்டாரு.
ஆமா ஆமா.
நீதிமான் கண்ணு, அவர் கொல்லுவார் ஐயா.
ஏ தசரதா, உனக்கு பிள்ளை வர வேண்டுமா வேண்டாமா?
என்ன ஆமா சாமி,
வேணும்னு சொன்னா ஆயிரம் மத யானை நீ அம்பால கொன்னே ஆகும்.
தாங்கள் உத்தரவுப்படி.